ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வாய்ப்பை கொடுத்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இந்த வாய்ப்பின் மூலியமாக நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் உலரணும்னு சொல்லி உயர்னு உயர்வு வரணும்னு சொல்லி வாஞ்சியாய் கொடுத்த ஐயாவுக்காகவும் அம்மாவுக்காகவும் கூட நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் தான் பலப்படுத்தணும். இப்போ கூட டென்த்து ப்ளஸ் டூக்கு எக்ஸாம் போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க கூட இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஐயோ ஏசப்பா, தூக்க அவங்கன்ட்டு இல்லை, இங்கே நின்று பேசின ஒவ்வொரு பிள்ளைங்களுமே சரி, தூக்கமாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் நேரமாக இருந்தாலும் ஏசப்பாவே அப்படி ஒரு ஆச்சரியப்பட்டிருப்பார், என் பிள்ளைங்களா இப்படி பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு அவருக்குள்ளாக அந்த வார்த்தையை பேசணும்னு சொல்லிட்டு ஒரு பிரயாசத்தை நமக்குள்ள அவர் கொடுத்துருக்கிறாரு. இது வந்து கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். அவருடைய வார்த்தையை வந்து நம்ம நிர்விசாரணமாக பேசக்கூடாதுன்னு சொல்லி இங்கே பேசின ஒவ்வொருத்தருமே உபவாசம் இருந்து நைட் ஃபுல்லாக ஜெபம் பண்ணி அவருடைய வார்த்தையை தியானித்து எழுதி அவருக்குள்ளே ஜெபம் பண்ணி, அப்பா நீங்கள் பேசணும்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்து இங்கே வந்து பேசுனீங்கல்ல, உங்களுடைய எல்லா எஃபெக்டையுமே அவர் வந்து அவருடைய ஞாபக புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறாரு. அதற்கு ஏற்ற பலனை நிச்சயமாக அவர் உங்களை தந்து அவர் உங்கள் வாழ்க்கையில் உயர்த்துவார். இன்னைக்கு கூட நம்ம பார்க்க போகிற கர்த்தருடைய வார்த்தை என்னென்னா, கிறிஸ்துவுக்குள்ளாக உயர்வு. நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்வில் நமக்கு சவாலாக இருக்கிறத இருக்கிற ஒரு விஷயத்தில் கிறிஸ்துவின் உயர்வு. நம்மளுடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவால் உயர்த்தப்படுவதற்கு நமக்கு என்னென்ன சவால்கள் இருக்குது, எதெல்லாம் நமக்கு தடையாக இருக்குதுன்னு சொல்லித்தான் இங்கே நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பஸ்ஸில் போகும்போது கூட ரோடு ஃப்ரீயாக இருந்தால் பஸ்ஸு எந்த ஒரு தடையுமே இல்லாமல் அது பாட்டுக்கு போயிடும். நம்ம போக வேண்டிய இடத்துக்கு கூட போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதே டிராஃபிக்காக இருந்துச்சு அப்படின்னா அந்த டிராஃபிக்லாம் கிளியர் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இருந்த இடத்துலையே தான் இருக்க முடியும், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வந்து சில தடைகள் இருக்குது. கிறிஸ்துவால் உயர்த்தப்படுவதற்கு நம்ம வாழ்க்கையில் சில தடைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து இயேசுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து அதிலிருந்து நம்ம வெளியே வரும்போது தான் இயேசுவால் நம்ம உயர்த்தப்படுவோம். ஆமென், ஹல்லேலூயா. என்னென்ன தடைன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஏசப்பா வந்து உலகத்துக்கு எதுக்காக வராரு அப்படின்னா, பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்காகவும், பாவத்தில் அடிமையாக இருக்கிற ஜனங்களை மீட்டு பரலோக ராஜ்யத்துக்கு நித்திய ரட்சிப்புக்கு கொண்டு போவதற்காகவும் அவர் உலகத்துக்கு வராரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இயேசு வருவதற்கு முன்னாடி வந்து ஜனங்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பாவங்கள் செய்கிறாங்க. அந்த பாவங்களுக்கு ஏற்றபடி காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துகிறாங்க. மோசேக்கு வந்து ஜனங்களுக்கு வந்து பாவத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு வந்து பலிகளையும் காணிக்கைகளையும் வந்து என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு சில நியாயப்பிரமாணங்கள் வந்து மோசேக்கு கொடுத்துருப்பாரு.
கொடுத்து அப்போ வந்து அந்த காணிக்கையும் பலிகளையும் செலுத்துறதுக்காக ஜனங்களுக்காக நியமிக்கப்படுறவர் தான் பிரதான ஆசாரியர். அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஜனங்களுடைய பாவங்களுக்கு காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துகிறாங்க. அதுலேயும் வந்து அவரும் அந்த பிரதான ஆசாரியரும் வந்து அவரும் பலவீனமாக இருக்கிறபடியினால ஜனங்களுடைய பாவங்களுக்கு அவங்க காணிக்கையும் பலியும் செலுத்துகிற மாதிரி அவருடைய பாவங்களுக்காகவும் அவர் காணிக்கையும் பலிகளையும் செலுத்துகிறாரு. ஆமென். இப்போ என்னென்னா அந்த பாவம் செய்கிறாங்க, ஆனால் அதிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை இல்லை. செய்கிறாங்க, பலி கொடுக்குறாங்க. இப்போ வந்து ஒரு ஆட்டை வந்து பலி கொடுக்கும்போது அந்த ஆட்டை அறுக்குறாங்க. அந்த ஆட்டை அறுக்கும்போது அறுக்கிறவங்களுக்கு வலி தெரியாது, அந்த அறு அந்த அறுக்கப்படுற ஆட்டுக்கு தான் அந்த வலி என்னன்னு தெரியும் இல்லையா? அதனால் பாவம் செய்கிறவங்களுக்கு அந்த உணர்வு இருந்தும் அதுலேருந்து ஒரு விடுதலை இல்லாமல் ஜனங்கள் பாவம் செய்கிறாங்க, அதுலேருந்து விடுதலை இல்லாமல் காணிக்கையும் பலிகளையும் செலுத்திகிட்டே இருக்கிறாங்க. ஏசு ஏசு எதற்காக உலகத்துக்கு வந்தார்னா மனுஷங்களால் ஏற்படுத்த ஒரு பிரதான ஆசாரியர் போகிற இல்லாமல் பாவங்களுக்காக வெறும் காணிக்கையும் பலியையும் மட்டுமே செலுத்திட்டு போகிறதுக்காக அவர் வரல. அவர் தன்னையே ஒரு பலியாக கொடுப்பதற்காகவும் பாவத்திலிருந்து ஒரு நிரந்தரமான ஒரு விடுதலை ஜனங்களுக்கு கொடுக்கறதுக்காகவும் அவர் உலகத்துக்கு வந்தார். நம்ம வந்து இன்னைக்கு வாசித்த வசனத்தை பார்க்கலாம். பா ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து பாவத்திலிருந்து விடுதலை வரணும். நம்ம வாழ்க்கையில் வந்து அவரால் உயர்த்தப்படுவதற்கு ஃபஸ்ட்டு தடையாக இருக்கிற ஒரு விஷயம் வந்து பாவத்திலிருந்து ஒரு விடுதலை இல்லை, பெர்மனண்ட்டான ஒரு விடுதலை இல்லை. இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நமக்கு ஒரு தலைவலி வருது இல்லையா? தலைவலி வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், டேப்லெட் வாங்கி போடுறோம். டேப்லெட் போடும்போது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃபாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா மறுபடியும் அந்த தலைவலி வந்துகிட்டே இருக்குது. எத்தனை நீங்கள் நினைப்பீங்க எவ்வளோ நாளுக்கு தான் அந்த தலைவலியை வந்து டேப்லெட் போட்டே இருக்கிறது, இதுக்கு ஒரு பெர்மனண்ட்டான ஒரு விடுதலை கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு யோசிக்கிறீங்களே. அந்த மாதிரி தான் பாவத்திலிருந்து நிரந்தரமான ஒரு விடுதலை நம்ம பெற்றுக்கொள்ளும் போது தான் இயேசுவால் நம்ம உயர்த்தப்பட முடியும். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் வசனங்கள் ஒன்று ரெண்டு மூன்று
இப்படியிருக்க நியாயப்பிரமாணமானது வரப்போகிற நன்மைகளின் பொருளாயிராமல் அவைகளின் நிழலாய் மாத்திரம் இருக்கிறபடியால் வருஷந்தோறும் இடைவிடாமல் செலு செலுத்தப்பட்டு வருகிற ஒரேவிதமான பலிகளினாலே அவைகளை செலுத்த வருகிறவர்களை ஒருக்காலும் பூரணப்படுத்த மாட்டாது. பூரணப்படுத்துமானால் ஆராதனை செய்கிறவர்கள் ஒருதரம் சுத்தமாக்கப்பட்டபின்பு இன்னும் பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனச்சாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் நிறுத்தப்படும் அல்லவா?
மூணு.
அப்படி அப்படி நிறுத்தப்படாதபடியினால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவுகூருதல் உண்டாயிருக்கிறது.
இதில் வந்து ஜனங்கள் வந்து பாவங்களுக்காக பலிகளையும் காணிக்கைகளையும் வருஷந்தோறும் அவங்க செலுத்திட்டே இருக்கிறாங்க. பாவம் செய்கிறாங்க, பலிகளை செலுத்துகிறாங்க. அப்படியே அந்த பாவம் அந்த பலிகள் செலுத்துவதன் மூலமாய் அவங்களுடைய பாவங்கள் வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு அவங்களுக்கு பாவங்கள் வந்து இல்லாமல் போயிருக்குது அப்படின்னா மறுபடியும் அவங்க வந்து பலி செலுத்த வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்காது. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த பாவத்திலேருந்து விடுதலை இல்லாதனால அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பாவங்கள் உண்டு பாவங்கள் உண்டென்று உணர்த்தும் மனசாட்சி அவர்களுக்கு இல்லாதிருப்பதினால் அந்த பலிகளை செலுத்துகிறது நிறுத்தப்படும் அல்லவா? அப்படி நிறுத்தப்படாதபடியால் பாவங்கள் உண்டென்று அவைகளினாலே வருஷந்தோறும் நினைவு கூறுதல் உண்டாயிருக்கிறது. அவங்க வந்து வருஷம் வருஷம் நினைவு கூறுதலை செஞ்சுட்டே இருக்காங்க. பாவங்கள் செய்கிறாங்க, பலியிடுறாங்க. இது வந்து அப்படியே கண்டினியூஸாக ஆகிட்டே இருக்குது. இதுலேருந்து ஒரு விடுதலை இல்லாமல் அவங்க பாவங்கள் செய்கிறாங்க. ஏசு ஏசு வந்து ஒரு அவர் வந்து ஏசப்பா வந்து வானங்களின் வழியாய் அவர் பரலோகத்துக்கு போனவர் ஒரு மகா பிரதான ஆசாரியராய் நமக்கு ஏற்படுத்துறது எதுக்குன்னா, அவருடைய சரீரம் வந்து அவருடைய சரீரம் ஒரே தர பலியிடப்படணும். அவருடைய ரத்தம் வந்து நமக்கு வந்து பாவங்களிலிருந்து ஒரு வி நிரந்தரமான ஒரு விடுதலையை தரும்படியாக அவருடைய ரத்தம் வந்து சிந்தப்பட்டிருக்கிறது. வாசிக்கலாம். எபிரேயர் பத்தாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனம்.
இவரோ பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்தி என்றென்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்து.
ஆமென். கர்த்தர் வந்து பாவங்களுக்காக ஒரே பலியை செலுத்துறாரு. ஒரே பலியை செலுத்தி நமக்கு வந்து பாவங்களிலிருந்து ஒரு நிரந்தரமான விடுதலையை உண்டு பண்ணுறதுக்காக தான் அவர் மகா பிரதான ஆசாரியராக தேவனாலே அவர் உயர்த்தப்பட்டார். நம்ம வாழ்க்கையில கூட கிறிஸ்துவால் உயர்த்தப்படணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எந்த பாவமாக இருந்தாலும் சரி, சின்ன பாவமாக இருந்தாலும் சரி, பெரிய பாவமாக இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம இருதயத்தில் உணர்த்தப்படுது அப்படின்னா அதிலிருந்து நம்ம பெர்மனண்ட்டாக வெளியே வராத பட்சத்தில் கிறிஸ்துவால் நம்ம வந்து எப்பயுமே அவரால் நம்ம உயர்த்த முடியாது. அது வந்து பா அவர் வந்து நம்மளை உயர்த்துறதுக்கு ஒரு தடையாக இருக்கிறதே பாவம்தான். அதிலிருந்து நம்ம வெளியே வந்தால் மட்டும்தான் அவரால் நம்ம உயர்த்தப்படுவோம். ஆமென். அடுத்து நெக்ஸ்ட் அடுத்து என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு பாவத்திலேருந்து நிரந்தரமான விடுதலை. அடுத்து வந்து அவருடைய அழைப்பு, அவருடைய அழைப்புக்கு வந்து நம்ம பாத்திரவானாய் நடந்து கொள்ளும்போது தான் அவர் வந்து நம்மளை உயர்த்த முடியுமா. வாசிக்கலாம். எபிரேயர் அஞ்சு நாலு, அஞ்சாவது அதிகாரத்தில் நாலு அஞ்சு.
மேலும் ஆரோனைப் போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை. அந்தபடியே கிறிஸ்துவும் பிரதான ஆசாரியர் ஆகிறதற்கு தம்மை தாமே உயர்த்தவில்லை. நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜனிப்பித்தேன் என்று அவரோடே சொன்னவரே அவரை உயர்த்தினார்.
இங்கே இங்கே பேசின எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இங்கே நின்று பேசுகிற நம்ம எல்லாருமே தேவனால் அழைக்கப்பட்டவங்கன்னு சொல்லி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க?
ஆமென்.
கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்லுங்கள்.
ஆமென்.
அவரால் அவருடைய அவருடைய அவரால் அழைக்கப்படலை அப்படின்னா இந்த கனமான ஊழியத்துக்கு ஒருத்தராலையும் ஏற்படுத்த முடியாதாம்மா. இந்த வாய்ப்பு கொடுத்தது வந்து அவர் தான் சொல்லி நீங்கள் விசுவாசிக்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இங்கே நின்று பேசின ஒவ்வொரு பிள்ளைகளுமே இந்த வாய்ப்பை கொடுத்த என் தேவனுக்கு நன்றின்ற முதலாவது எல்லாருடைய வாயிலிருந்துமே வந்தது. எல்லாருக்குமே தெரியும் தேவனால் இந்த அழைப்பு நமக்கு வரப்பட்டிருக்குது அப்படின்னு. இந்த அழைப்புக்கு நம்ம பாத்திரவான்களாய் நடக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து இயேசுவால் உயர்த்தப்பட முடியுமா. இந்த நாற்பது நாள் வந்து அவருடைய அழைப்புக்கு நம்ம வந்து வசனம் படிக்கிறது, தியானிக்கிறது, ஜெபம் பண்ணுறது எல்லாம் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நாற்பது நாளுக்கு அப்புறம் அவருடைய அழைப்புக்கு நம்ம பாத்திரவான்களாய் நடந்து கொள்ளும்போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு பெர்மனண்ட்டான உயர்வு இயேசுவால் கிடைக்கப்பெறுமா. வசனங்கள் வாசிக்கலாம். தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு மனுஷனை பற்றி பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் ஒன்று சாமுவேல் பதினஞ்சாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.
சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடுமாடுகளின் முதலா முதல் தரமானவைகளையும் இரண்டாந்தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்துப்போட மனதில்லாமல் தப்பவைத்து அற்பமானவைகளையும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்துப்போட்டான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி அவர்.
அம்மா சாரி பதினஞ்சு ஒன்று.
பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள்மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்குக் கர்த்தர் என்னை அனுப்பினாரே. இப்போதும் கர்த்தருடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தைக் கேளும்.
ஆ ஓகே போதும். சவுல் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மீது ராஜாவாக ஏற்படுத்தினது அவராக போய் ஏறி உட்காந்துக்கல. அது வந்து தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டு அவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து ராஜாவாக ஆகிறாரு. ராஜாவாக ஆகி என்ன சொல்கிறாருன்னா, கர்த்தருடைய வார்த்தைக்கு அவருடைய வார்த்தைக்கு சத்தத்தை கேட்கணுமாமா. அவருடைய அழைப்புக்கு நம்ம பாத்திரவான்களாய் நடக்கணும் அப்படின்னா அவருடைய சத்தத்திற்கு அவருடைய சத்தத்திற்கு நம்ம கேட்குறவங்களாக இருக்கும்போது மட்டும்தான் அவருடைய அழைப்பிற்கு நம்ம பாத்திரவான்களாய் நடத்த முடியும். இங்கே வந்து என்ன என்ன கா காரியம்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது அமலேக்கியர் வந்து அவங்களுக்கு இடையூறு பண்ணுறாங்களாமா. அதனால ஏசப்பா என்ன தேவன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அவங்க மேலே போய் யுத்தம் பண்ணி அங்கே இருக்கிற எல்லா ஆடு மாடு அங்கே இருக்கிற எல்லா குழந்தைகளிலிருந்து எல்லா ஸ்திரீகளையும் வந்து இரக்கம் வைக்காமல் எல்லாத்தையும் கொன்றும் போடும்படிக்கு அவர் சொல்கிறாரு. ஏசப்பாவே வந்து எல்லாத்தையும் கொன்று போடுன்னு சொல்லும் போது சவுல் வந்து என்ன பண்ணுறாரு பாருங்க.
ஒன்பதாவது அதிகாரம்.
சவுலும் ஜனங்களும் ஆகாகையும் ஆடுமாடுகளில் முதல்தரமானவைகளையும் இரண்டாந்தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்துப்போட மனதில்லாமல் தப்பவைத்து அற்பமானவைகளையும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்துப்போட்டான். அப்பொழுது கர்த்தருடைய
போதும் போதும் போதும். ஏசப்பா வந்து இரக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் அழிச்சு போட சொல்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க பாருங்க, சவுலும் ஜனங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா கர்த்தருடைய சத்தத்தை கேட்காம அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மனதுருக்கம் கொள்கிறாங்களாம். ஏசப்பா இரக்கம் இல்லாமல் எல்லாத்தையும் போட்டு தள்ளிடுன்றாரு. இவர் இப்போ என்ன பண்ணுறாராமா, இரக்கம் வச்சு ஆகாப்பையும் ஆடு மாடுகளில் முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் உயிரோடு கொண்டு வராங்களாமா. கர்த்தருடைய சத்தத்திற்கு கேட்காம நம்ம போகும்போது அவருக்கு அவருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை தான் நம்ம செய்வோம். அப்படி இருக்கும்போது எப்படி அவரால் நம்மளை உயர்த்த முடியும்? அவர் வந்து எல்லாத்தையும் உயிரோடு வச்சு என்ன பண்ணுறாருன்னா கர்த்தருக்கு வந்து பொல்லாப்பானதை செய்கிறாரு. அதுலேயே பதினோராவது வசனத்தை வாசிங்க.
நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது. அவன் என்னைவிட்டுத் திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமற்போனான் என்றார். அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ராமுழுவதும் கர்த்தரை நோக்கிக் கூப்பிட்டான்.
ஆமென்.
மறுநாள் அதி
போதும். சவுலை ராஜாவாக்கினது இயேசுவுக்கு மனஸ்தாபமாக இருந்துச்சாமா. நாம கூட இயேசுவால் அழைக்கப்பட்டு இங்கே பேசினவங்களா இருந்தாலும் சரி, இயேசுவே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கிட்ட எந்த எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அவருடைய சத்தத்திற்கு செ அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம அவருடைய க பார்வைக்கு பொல்லாப்பானதை நம்ம செய்யும் போது ஏசப்பா வந்து என்ன படுவாராமா, அவர் வந்து மனஸ்தாபப்படுவாராமா. நம்மளை வந்து இங்கே நிற்க வச்சதுக்காக இருந்தாலும் சரி, அவருடைய பிள்ளைங்கள் வந்து அவருக்கு விரோதமாக செய்யும்போது அவர் வந்து என் பிள்ளைங்க இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அவர் சத்தத்தை கேட்காம போகிறாங்களேன்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப மனஸ்தாபப்படுவாராமா. நம்ம வந்து அவருடைய மனஸ்தாபப்படுத்துகிறவங்களாக இங்கே இருக்கக்கூடாது. கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய் நம்ம இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து அவர் சவுல் வந்து எதுக்காக ஆகாப்பையும் அவர் மிருக ஜனங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தார்னா, வசனங்கள் வாசிக்கலாம். இருபத்தி நான்காவது வசனம்.
அப்பொழுது சவுல் சாமுவேலை நோக்கி, நான் கர்த்தருடைய கட்டளையையும் உம்முடைய வார்த்தைகளையும் மீறினதினாலே பாவம் செய்தேன். நான் ஜனங்களுக்குப் பயந்து அவர்கள் சொல்லைக் கேட்டேன்.
போதும். ஆமென். யாருடைய ஜப யாருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தாராமா அவர்? ஜனங்களுடைய சத்தத்துக்கு. நம்ம நாம கூட இங்கே நின்று பேசுகிறோம்ல, பேசும்போது சில வார்த்தைகள் வந்து ஏசப்பா சொல்ல சொல்லுவார். நம்ம சொல்லும் போது அந்த வார்த்தை வந்து சில பேர்த்தோட இருதயத்தை வந்து உணர்த்தும், இல்லாட்டி அவங்களுக்கு வந்து குத்துற மாதிரி இருக்கும். அந்த அதன் மூலியமாக அவங்க நம்மளை வந்து ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, இல்லை நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் மாதிரி நம்மக்கிட்ட பேசாமல் ஏதாவது டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுவாங்களோ, அவங்களுக்கு பயந்து ஜனங்களுக்கு பயந்து அவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம ஜனங்களோடுக்கு ஜனங்களுக்கு பயந்து அவங்க சத்தத்தை நம்ம கேட்டோம் அப்படின்னா தேவன் இங்கே நம்மளை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அவர் நம்மளை அழைச்சதுக்கு மனஸ்தாபப்படுவாராமா. ஆமென்.
அவருடைய அவரை நம்ம மனஸ்தாபப்படுத்தாதபடி அவருடைய சத்தத்தை கேட்கும்போது மட்டும்தான், அவருடைய அழைப்பிற்கு நம்ம பாத்திரவானாய் நடந்து கொள்ளும்போது மட்டும்தான் இயேசுவால் நம்ம உயர்த்தப்பட முடியும். ஆமென். ஏசப்பா சவுல் ராஜா வந்து அவருடைய சத்தத்தை கேட்கல. ஆனால் ஏசப்பா என்ன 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 பண்ணுறாரு? மத்தேயு பதினாறாவது அதி அதிகாரம் வசனங்கள் இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு.
அதுமுதல் இயேசு தாம் எருசலேமுக்குப் போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரகராலும் பல பாடுகள் பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லத் தொடங்கினார். அப்பொழுது பேதுரு அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே, இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ளத் தொடங்கினான். அவரோ திரும்பி பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடறலாய் இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார்.
ஏசப்பா வந்து தேவன் வந்து இயேசுவை உலகத்துக்கு அனுப்பி அவரை வந்து மகா பிரதான ஆசாரியா உயர்த்துவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவரை உலகத்துக்கு அனுப்பின பிதாவுக்கு பாத்திரவானாய் அவர் நடந்து அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராய் அவருடைய ச அவருடைய சித்தத்தை செய்கிறவராய் இங்கே இருக்கிறாரு. அது வந்து பேதுரு வந்து ஏசப்பாவுக்கு இப்படி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு பாருங்க, திரும்பி பார்த்து அவர் பின்னாக போ சாத்தானே அப்படின்னு சொல்கிறாரு. நாம் கூட இதுக்கப்புறம் நம்ம அவருடைய அழைப்புக்கு பாத்திரவானாய் நடக்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நமக்குள்ளே வரும். அதை பார்த்து சில ஜனங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க, ஜனங்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, இந்த விஷயம்லாம் நீங்கள் எதுக்கு இப்படி செய்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது திரும்பி பார்த்து அவங்கள பின்னால் இப்போ சாத்தானேன்னு சொல்லிடுங்க. மூஞ்சி முன்னாடி வேண்டாம், அவங்க இருதயத்தை அவங்க மனசுக்குள்ளே சொல்லிவிட்டு அவங்கள விட்டு நீங்கள் விலகி போயிருங்க. ஏன்னா அவங்க வந்து உலகத்தின்படி மாம்சத்தின்படியாக யோசிப்பாங்க. நானா நம்மளுடைய அழைப்பு வந்து பரம அழைப்பு, நம்மளுடைய இலக்கு வந்து பரலோக ராஜ்யம்தான். அதுக்கு நேராக ஓடும்போது நம்ம கேட்க வேண்டிய சத்தம் வந்து பிதாவுடைய சத்தம் தான். நம்முடைய அழைச்சவருடைய சத்தத்தை மட்டும்தான் நம்ம கேட்கணும். ஜனங்களுடைய சத்தத்துக்கு வந்து நம்ம செவி சாய்க்கக்கூடாது. ஏசப்பா என்ன சொல்றாரு பாருங்க, தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய். ஆமென். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திக்கும் போது தான், தேவனுடைய சத்தத்திற்கு நம்ம செவி சாய்க்கும் போது மட்டும்தான், அவருடைய அழைப்பிற்கு நம்ம பாத்திரவானாய் நடந்து கொள்ளும் போது மட்டும்தான் இயேசுவால் நம்மளால் உயர்த்த முடியும். ஏ இயேசு ஒரு இயேசு வந்து தேவன் சொல்லியிருக்கிறாரு, இவர் என்னுடைய குமாரன், இவனை நான் இன்று ஜனிப்பித்தேன் என்று சொன்ன அவராலே அவர் வந்து நாமம் தரிக்கப்பட்டாராம். மகா பிரதான ஆசாரியராய் அவர் நாமம் தரிக்கப்பட்டாராம். உயர்த்தப்படுவதற்கு காரணம் அவருடைய சத்தத்திற்கு அவர் கீழ்ப்படிந்தவராய் அவருடைய அழைப்பிற்கு அவருடைய பாத்திரவானாய் நடந்து கொள்ளும்போது மட்டும்தான் நடந்ததுனால அவருக்கு இந்த உயர்வு கிடைக்குது. நாமளும் இயேசுவுடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிந்தவராய் அவருக்கு மட்டும் அவருடைய சத்தத்தில் என்ன கேட்குதோ, அவர் என்ன செய்ய சொல்கிறாரோ அதை மாத்திரம் செய்கிறவரா செஞ்சோன்னா நான் கிறிஸ்துவால நம்ம உயர்த்தப்படுவதற்கு அவர் போதுமானவராய் இருப்பார். ஆமென்.
மூன்றாவது ஒன்று, பாடுகளில் கீழ்ப்படிதல். பாடுகளில் கீழ்ப்படிதல். இப்போ வந்து அம்மா பிள்ளைங்க ரெண்டு பேர் வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ ஒரு பொண்ணு வந்து அம்மாட்ட கேட்குறா, இது சைக்கிள் கேட்குறா, இல்லாட்டி ஏதாச்சும் சாப்பாடு ஆசைப்பட்டு கேட்குறாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயம் கேட்குறாங்க. அம்மா வந்து சரி ஓகே நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளையுடைய இருதயம் எப்படி இருக்கும்? ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நான் கேட்டது கிடைக்க போகணும். அந்த டைமில் போயிட்டு போய் பாத்திரம் கழுவு, போய் வீட்டை கூடன்னு எதனா ஒன்று சொல்லி பாருங்களேன், எக்ஸ்ட்ராவாக கூட செய்வாங்க. ஏன்னா அவங்க இருதயம், ஏன்னா அவங்க கேட்ட விஷயம் வந்து அவங்களுக்கு கிடைக்குதுங்கிறப்போ அவங்க சந்தோஷத்தில் அவங்க செய்வாங்க. ஆனால் பாடுகளில் வந்து கீழ்ப்படிகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஏசப்பா என்ன சொல்லியிருக்காரு, அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, பாடுகளில் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளும் போது மட்டும்தான் இயேசுவால் நம்மளை உயர்த்தப்பட முடியுமாமா. எதனால் பாடுகள் நமக்கு வருது அப்படின்னா, பாடுகள் நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கும்போது நன்றி ஏசப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்கிறதை காட்டிலும் பாடுகள் வரும்போது இன்னும் அதிகமாகணும், இன்னும் அவருக்கு நன்றி செலுத்துதல், ஸ்தோத்திரம் செலுத்துதல், ஸ்தோத்திர பலிகள் செலுத்துதல் இன்னும் அதிகமாகணும். அப்படி செலுத்தும் போது பாடுகள் எல்லாவற்றிலும் கீழ்ப்படிய அவர் நமக்கு பலன் தருவார். இயேசு என்ன செஞ்சிருக்கார் பாருங்க, எபிரேயர் அஞ்சாவது அதிகாரம் ஏழு எட்டு
அவர் மாம்சத்திலிருந்த நாட்களில் தம்மை மரணத்திலிருந்து இரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து, தமக்கு உண்டான பயபக்தியினிமித்தம் கேட்கப்பட்டு அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டு,
ஒன்பது படிச்சிருங்க.
தாம் பரிபூர தாம் பூரண
பூரணரான
பூரணமான பின்பு தமக்கு கீழ்ப்படிகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்கு காரணமாகி.
ஆமென். அவர் என்ன செய்கிறார் பாருங்க, தம் மாம்சத்தில் இருந்தபோது தம்மை ரட்சிக்க வல்லமை உள்ளவரை நோக்கி பலத்த சத்தத்தோடும் கண்ணீரோடும் வேண்டுதல் செய்கிறாரு. நமக்கு பாடுகளில் கீழ்ப்படிதல் வரணும் அப்படின்னா, நமக்கு பாடுகள் வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளை நம்மளை உயர்த்த வல்லமை உள்ளவராக இருக்கிற இயேசுகிட்ட போய் கண்ணீரோடும் பாரத்தோடும் நம்மளுடைய பாடுகள் அவர்கிட்ட சொல்லும் போது பாடுகளில் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள அவர் நமக்கு பலன் தருவார். ஆமென். இன்னொரு விஷயம், பாடுகள் வந்து எதற்காக இன்னொரு விஷயம் நமக்குள்ளே வருது அப்படின்னா, அப் ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம்.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்திலாகிலும் அகற்றப்படுபவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணியுள்ளவர்களாய் இருக்கும்படி எங்களுக்கு வரும் சகல உப உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
எதுக்காக நமக்கு பாடுகள் வருதுன்னா, இயேசுவை பற்றி அறியாத நிறைய பிள்ளைகள் இருப்பாங்க, பாடுகள் இருப்பாங்க, கஷ்டங்கள் இருப்பாங்க, மரணத்தில் மரணம் தற்கொலை பண்ணிக்கலான்னு சொல்லியிருப்பாங்க, பயத்தில் இருப்பாங்க. அவங்கள எல்லாத்துலேயும் நம்ம போய் இயேசு உங்களை விடுதலை செய்வார்னு சொல்லி திராணி உள்ளவர்கள் ஆகும்படி பாடுகள் வந்து நமக்கு வருது. பாடுகள் வந்து ரொம்ப அவசியமாக இருக்குது. எக்ஸாம்பிள் சொன்னால், போன வருஷம் வந்து கிறிஸ்மஸ் வர்றதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி ஒரு நாலு மூணு மாதத்துக்கு முன்னாடி எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் கூட ஒரு சண்டை வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணேன்னா, அவர் சண்டை போட்டனால நான் என் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பக்கத்தில் வந்து இயேசுவை பற்றி ஒரு அறியாத ஒரு குடும்பம் இருக்குது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கிறாங்க. நான் வந்து வீட்டிலேருந்து கிளம்பும் போது எங்கள் அத்தையெல்லாம் சொல்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணுற, வீட்டுக்குள்ளே போ, இப்படிலாம் பண்ணாத அப்படி சொல்கிறாங்க. நான் வந்து நான் போயே ஆகுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அப்புறம் பார்த்தா பக்கத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு வந்து என்னை இப்படி பிடிச்சிட்டா. அவள் வந்து இயேசுவை அறியாத பொண்ணு. ஏசப்பா எந்த அளவுக்கு உன்னை பெரியவர்னா ஆன் the ஸ்பாட்லேயே எனக்கு வந்து மனசாட்சி அப்படியே உறுத்த ஆரம்பிக்குது. ஏசப்பா உம்முடைய நாமத்தை நான் சொல்ல வேண்டிய பொண்ணுக்கு முன்னாடி, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டிய பொண்ணுக்கு முன்னாடி, அவள் கஷ்டத்துலேயோ அவள் கஷ்டப்படும் போதோ அவளுக்கு சில பிரச்சனைகள் வரும்போதோ அவள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் சில பிரச்சனை வந்தால் என்கிட்ட ஷேர் பண்ணிப்பா. அதில் அவங்களுடைய நாமத்தை நான் வந்து சொல்லும்போது எப்படி நான் வந்து சொல்லுவேன், நானே வந்து இந்த ஒரு பாடுகளில் உமக்கு கீழ்ப்படியாமல் நான் இப்படி பண்ணுறேனே, நான் போய் எப்படி அந்த மகளுக்கு சொல்ல முடியும்? இப்போ வந்து அவள் என்கிட்ட சொன்னாலுமே இந்த மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அவர் என்னை திட்டிட்ட அப்படின்னு சொன்னாலுமே, ஏசப்பா எனக்கு எல்லா உபத்திரவத்துலேருந்தும் உன்னை காப்பாற்றுவாருன்னு நான் போய் எப்படி சொல்ல முடியும்? அவள் அப்படி நான் சொன்னேன்னா அவள் என்னை என்ன சொல்லுவா, நான் உன்னை தடுக்காமல் இருந்தேன்னா இன்னும் நீ போய் உங்கள் அப்பா வீட்டில் உட்காந்துட்டு இருப்ப, நீ வந்து எனக்கு சொல்கிறியா அப்படி சொல்ல முடியல. அந்த மாதிரி தான் பாடுகள் வந்து எதுக்காக நமக்கு வருது, பாடுகளை ஏன் நம்ம கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி ஏசப்பா சொல்கிறாருன்னா, இப்போ நம்ம தெருவில் இருக்கும்போது கிறிஸ்தவ பிள்ளைகள் மட்டுமே ஒரு தெருவில் எல்லாரும் இருக்கிறது இல்லை, இயேசுவை அறியாத பிள்ளைகளும் இருக்கிறாங்க, சண்டை போடுற வெறித்தனமான பிள்ளைங்களும் இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் அவங்க உபத்திரவத்தில் இருக்கும்போது அவங்க அவங்களுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும். நான் இயேசுப்பா கிட்ட வாங்க, அவர் உங்களுக்கு விடுதலை தருவார், எனக்கு இந்த மாதிரி போராட்டங்கள் வந்து எல்லாவற்றிலும் என் தேவன் என்னை விடுதலையாக்கியிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொல்லணும். அப்படின்னா அந்த திராணி நமக்கு இருக்கணும். அப்படின்னா பாடுகளில் கிறிஸ்துவ பிள்ளைகள் கீழ்ப்படுகிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. அப்படி பாடுகளில் கீழ்ப்படுகிறவங்களுக்காக மட்டும்தான் இயேசுவால் உயர்த்தப்படும். ஆமென். இங்கே வந்து பவுல் ஒரு சாட்சி சொல்கிறார் பாருங்க. எட்டாவது அது எட்டாவது வசனத்தை படிங்க.
ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில், பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எல்லாம் எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று.
ஒன்பது பத்து ஒன்பது பத்து.
நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்புகிற தேவன் மேல் நம்பிக்கையாயிருக்கத்தக்கதாக மரணம் வருமென்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்திருந்தோம். அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னமும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பியிருக்கிறோம்.
பவுல் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து சவுலாக இருக்கும்போது அவருக்கு நிறையா பாடுகள் கஷ்டங்கள்ல வரல, அவர் நல்லா தான் இருந்தார். ஆனால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டு அவர் பவுலாக மாறும்போது அவருக்கு அநேக உபத்திரவங்கள் பாடுகள்லாம் வருது. அவர் என்ன சொல்கிறார் பாருங்க, நாங்கள் பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக பலத்துக்கு மிஞ்சின பாரமா. ஏசப்பா வந்து உங்கள் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட நான் வரமாட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் இவருக்கு பாருங்க, பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் அவர் வந்து அவங்களுக்கு உண்டாகுதாமா. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க பாருங்க, நாங்கள் வந்து எங்கள் மேலே நம்பிக்கையாக இல்லாமல் உயிரோ மரித்தவரை உயிரோடு எழுப்புகிற தேவன் மேலே நம்பிக்கையாக வச்சு எல்லா பாடுகளில் நிமித்தமாகவும் அறுதலே அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்வார்னு சொல்லி அவருக்கு உண்டான எல்லா பாடுகளிலும் எல்லா உபத்திரவங்களிலும் எல்லா மரணத்திலும் அவர் வந்து இயேசுவிற்கு கீழ்ப்படிஞ்சார். அவருடைய பாடுகளில் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சனால அவர் வந்து தைரியமாக என்ன வார்த்தை சொல்கிறார் பாருங்க, அப்படிப்பட்ட மரணத்தினின்றும் அவர் எங்களை தப்புவித்தார், இப்பொழுதும் தப்புவிக்கிறார், இன்னும் தப்புவிப்பார் என்று அவரை நம்பி இருக்கிறோம். இந்த வார்த்தைகள் வந்து நம்ம மற்றவங்களுக்கு சொல்லணும்னா நம்ம பாடுகள் கஷ்டங்களில் இருந்து மீண்டு வந்து மற்றவங்களுக்கு சொல்லணும், இயேசு என்னை தப்பு வச்சார், இன்னையும் தப்பு வைப்பார், இதுக்கு மேலேயும் அவர் என்னை தப்பு வைப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை சொல்லணும் அப்படின்னா நமக்கு உண்டாகிற எல்லா பாடுகள்லையுமே வந்து நம்ம கீழ்ப்படிந்தவர்களாக இருக்கும்போது மட்டும்தான் இந்த வார்த்தையை சொல்லுவதற்கு நம்ம திராணி உள்ளவர்களாகும்படி தேவன் நம்மளை பலப்படுத்துவார். அது மட்டும் இல்லாத இந்த ப கீழ்ப்படுகிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் கீழ்ப்படுகிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நித்திய ரட்சிப்பு. ஆமென். கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு கிடையாது. அவர் சொல்கிறார் பாருங்க, எபிரேயர் அஞ்சாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம்,
தாம் பூரணர் ஆன பின்பு தமக்குக் கீழ்ப்படிகிற யாவரும் நித்திய இரட்சிப்பை அடைவதற்குக் காரணராகி,
பத்தாவது அதிகாரம் படிச்சிருங்க, பத்தாவது வசனம்.
மெல்கிசேதேக்கின் முறைமையின்படியான பிரதான ஆசாரியர் என்றும் தேவனாலே நாமம் தரிக்கப்பட்டார்.
ஆமாம், ஒரு பிரதான ஆசாரியர் எதுக்காக சாதாரண மனுஷங்களால் உண்டாக்கப்பட்ட பிரதான ஆசாரியருக்கு இப்படி ஒரு அதிகாரம் கிடையாது. ஆனால் தேவனால் அனுப்பப்பட்டு நமக்கே ஒரே பலியாய் சிந்தின அவருடைய ரத்தத்தையே நமக்கு சிந்தி நம்ம பாவங்களிலிருந்து விடுதலை தந்த இயேசுவுக்கு மட்டுமே அவருக்கு கீழ்ப்படுகிற யாவருக்கும் நித்திய ரட்சிப்பை உண்டு பண்ணும்படியாய் தேவனாலே அவர் உயர்த்தப்பட்டார். அவருடைய பாடுகளையுமே அவருக்குள்ளாக கீழ்ப்படிஞ்சு அவருடைய நாமத்தை உயர்த்தும் போது மட்டும்தான் அவருக்கு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே அவர் நித்திய ரட்சிப்பை தர வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஆமென். கீழ்ப்படியாத பிள்ளைகளுக்கு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா எபேசியர் அஞ்சு ஆறு.
இப்படிப்பட்டவைகளின் நிமித்தம் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகள் மேல் தேவ கோபாக்கினை வருவதால் ஒருவனும் உங்களை வீண் வார்த்தைகளினாலே மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
ஆமென். கர்த்தருடைய வார்த்தைங்களுக்கு கீழ்ப்படுகிறவங்களுக்காக மட்டும்தான் நித்திய ரட்சிப்பு. அவருடைய வார்த்தையை கேட்டும் நம்ம நிர்விசாரணமாக அலட்சியமாக அவர் கீழ்ப்படியாமல் இருந்தோம் அப்படின்னா அவருடைய கோபாக்கினை வரும்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த வசனம் வந்து உண்மையாகவே மாறாத ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை வந்து மரிச்சோரை உயிரோடு எழுப்பின ஒரு வ- வல்லமையுள்ள வார்த்தை. இந்த வார்த்தைக்கு உயிர் இருக்குது. அவர் என்ன சொல்கிறாருன்னா, கீழ்ப்படியாமை பிள்ளைகள் மேலே அவருடைய கோபாக்கினை வரும்னு சொல்லுது. கர்த்தர் இந்த வாய்ப்பை கூட எனக்கு எதுக்காக தந்திருக்கிறாருன்னா, நான் ஃபஸ்ட்டு பாவத்திலேருந்து மனம் திரும்பி ஆஹ் எனக்கு ஒரு எனக்கு ஒரு வாய்ப்பு இது. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஐயா அடிக்கடி சொல்லுவார், கோடாரி வந்து மரத்து பக்கத்துலேயே வைக்கப்பட்டிருக்குது, கனி கொடாத எந்த மரமும் அக்கினிலே தள்ளப்படும். அவர் இந்த வாய்ப்பை நமக்கு எதுக்காக கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, இன்னும் நம்ம மூலியமாக ரட்சிக்கப்பட வேண்டிய அநேக ஜனங்கள் இருக்கிறாங்க. நமக்கு வர சின்ன சின்ன பாடுகளை, பாடுகளுக்கு மிஞ்சி வர பாடுகளையே பவுல் வந்து தேவன் ஆறுதல் செய்வாருன்னு சொல்லி அவருடைய நாமத்தை உ- உயர்த்தினது போல், நமக்கு வர சின்ன சின்ன பாடுகளில் கூட நம்ம கீழ்ப்படிந்தவராகி அவருடைய நாமத்தை உயர்த்த உயர்த்தப்படுகிறவர்களாகவும் அவராலே நம்ம உயர்த்தப்படு படுகிறவர்களாகவும் அவர் நம்மளை பலப்படுத்துவார். ஆமென். ஆம், இந்த வார்த்தைகள் மூலியமாய் கர்த்தர் எல்லாவற்றையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.